ஜெய் வரகி ஜெய் ஜெய் வரகி என் அன்பு தங்கமே உன் வாழ்க்கையில் பிரச்சினைகளும் கஷ்டங்களும் இருக்கின்றது என்று தினமும் இதையே நினைத்து கவலைப்படுகிறாய் உன் கவலைகளை தீர்த்து உன்னை சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை அமைத்து தருவே உன் வராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இப்போது என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டு கொண்டு இருக்கிறாய்தானே இனிப்பார் தங்கமே உன் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக மாற்றி அமைக்கப் போகிறேன் தங்கமே கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாரும் வாழாமல் இல்லை எல்லோரும் ஏதோ ஒரு கஷ்டங்கள் வாழ்க்கை இருக்கிறது இந்த கஷ்டம் நிறைந்த வாழ்க்கையை நினைத்துக்கொண்டு கொண்டு கொண்டு கவலைப்பட்டால் பிறகு இதை கடந்து வர கடினமாக இருக்கும் நம்பிக்கையுடன் மனதைரியத்துடன் இதை கடந்து வந்தால் மட்டும் தான் தங்கமே ஜெயிக்க முடியும் நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் உன் முன்னேற்றத்தை நீ அடையத்தான் போகிறாய் அதற்குத்தான் இந்த கஷ்டங்கள் என்று உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு அடுத்தது என்ன செய்யலாம் என்று உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிடு தங்கமே நல்ல வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் நீயே நினைத்து பார்ப்பாய் இந்த வாழ்க்கை வசதி நிறைந்த வாழ்க்கையை வாழத்தானா இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று தங்கமே இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் உன் வாராகி அம்மாவி நான் வந்துவிட்டேன் தங்கமி உன் மீது தவறு இருந்தாலும் மற்றவர்கள் மீது உன் கோபத்தை காட்டிவிடாதே நீ செய்து முடிக்கும் செயல்கள் எல்லாம் தடைகளாக தோல்விகளாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே என் தங்கமே எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒன்று ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று விடாதே இந்த போராட்ட நிறைந்த வாழ்க்கையை உன் மனதைரியத்தால் எப்படி மகிழ்ச்சியாகவும் நல்லதை செய்து கொண்டும் மற்றவர்களை மீது அன்பு காட்டுவதும் நல்ல எண்ணங்களோடு நல்ல பெயர் நல்ல வாழ்க்கையை வாழ்வது தான் மிக பெரிய ஒன்று சில பேர் வாழும் வாழ்க்கையை பற்றி தெரியாமலே பாவத்தை செய்து கொண்டும் மற்றவர்கள் மீது பொறாமை பிடித்து கொண்டும் கெட்ட எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தங்கமே உன் வாழ்க்கையில் கஷ்டங்களும் சோதனைகளும் வந்தாலும் நீ அதை எப்படி சமாளித்து வருகிறாய் என்று தான் உன் வாழ்க்கையில் வெற்றி அடங்கியுள்ளது நீ சாதிக்க பிறந்த பிள்ளை உன்னால் முடியும் நீ அத்தனையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் உனக்கு துணியாக இருந்து உன்னை வழி நடத்துவேன் தங்கமே தேவையில்லாத ஆசைகளை குறைத்து கொண்டாலே மனதில் நிம்மதி கிடைக்கும் ஆசைகள் அதிகமாக இருந்தால் மனதில் நிம்மதி இருக்காது சந்தோஷம் இருக்காது நானே உனக்கானதை செய்வேன் எனக்கு தெரியும் தங்கமே ஆசை என்பது மனிதர்களின் இயல்பான ஒன்று ஆனால் தங்கமே சிலது கிடைக்கும் சிலது கிடைக்காது கிடைக்காதது மீது ஆசைப்பட்டால் அது கிடைக்காத போது உன் மனம் தான் கவலைப்படும் உனக்கே தெரியும் நீ ஆசைப்படுவது அதன் மீது தவறு என்று ஆனால் தங்கமே ஒன்ன அம்மா வாராகி நான் இருக்கிறேன் என் தங்க பிள்ளைக்கு எது சரியோ எது உனக்கு கிடைத்தால் நல்லதோ அதை உனக்கு நிறைவேற்றி தருவேன் உன் ஆசைகள் சில உனக்கு எது உன் கைகளில் வந்து சேர வேண்டுமோ அதை உனக்கு தந்தே தீர்வேன் நம்பிக்கையுடன் இரு என் தங்கமே நான் சொன்னது போல நடத்தி காட்டுவேன் உனக்கு கிடைக்காதது நினைத்து கொண்டு கவலையும் ஏக்கவும் இருக்கிறது அதை நான் அறிவேன் தங்கமே உனக்கு கிடைக்க வேண்டியதை உனக்கு தந்தே தீருவேன் இனி இதையெல்லாம் நினைத்துக்கொண்டு கவலைப்படாமல் உன் கடமை எதுவோ அதை பற்றி மட்டும்தான் நீ நினைவில் இருக்க வேண்டும் உன் எண்ணம் கவனம் எல்லாம் உன் வெற்றியின் மீது தான் நீ இருக்க வேண்டும் கவனம் நீ செய்யும் வேலைகளின் மீது கவனம் இருக்க வேண்டும் தங்கமே காரணம் இல்லாமல் கஷ்டங்கள் வருவதில்லை கஷ்டங்களை கடந்து வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்கிறாய் என்றும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் உனக்கு மட்டும் இல்லை இந்த கஷ்டங்கள் ஒவ்வொருக்கும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது இதை கடந்து வருபவர்கள் திறமசாலி புத்திசாலி தைரியசாலி இவர்கள் எல்லாம் தன்னம்பிக்கையின் நம்பிக்கை வைத்து ஜெயித்து விடுகிறார்கள் சாதித்து விடுகிறார்கள் நீயும் சாதிக்க பிரிந்த பிள்ளை தங்கமே தைரியத்துடன் தைரியத்துடன் நம்பிக்கையுடன் கடந்து வா உனக்கு துணையாக உன் வாராகி அம்மா இருக்கேன் உன் அருகே தான் நான் இருக்கிறேன் என்னை உணர்ந்து கொள் உன் முயற்சியை செய்து கொண்டே இரு உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவேன் இனி நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன் அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள் வாழ்க வளமுடன்